தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை போராடுவதாக அல்லது போராட்டங்களை நடத்துவதாக சென்று கொண்டே இருக்கின்றது. அதை விட வேறு எந்த ஆரோக்கியமான திசையும் எங்களுக்கு தெரியவில்லை. இங்குள்ள அரசியல் தலைவர்கள் தங்களுடைய இருப்புக்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை பிரகடனம் செய்வதும் அதை நடத்துவதும் அதன் மூலம் தங்களது இருப்பை உறுதிப்படுத்துவதுமாகத்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு நடந்த போராட்டங்களால் கடந்த பல வருடங்களாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்க போராட்டங்களின் விளைவுகள் என்ன, அந்த அதனால் கிடைத்த தாக்கங்கள் என்ன என்பதை பற்றி இதுவரை நாங்கள் ஒரு இருப்பு கணக்கு எடுத்திருக்கின்றோம் என்றால் அது கூட மிக கேள்விக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக இந்த இப்பொழுது நடந்து கொண்டிருக்க பல விடயங்கள் காரணமாக ஒரு பெரிய கதவடைப்பு போராட்டம் ஒன்றை செய்ய போவதாக உங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். இந்த ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி என்பது இலங்கை முழுவதும் மடு திருக்கோயிலுடைய மிகப்பெரிய திருவிழா காலம். அன்றைய தினம் இலங்கையில் உள்ள மடு திருக்கோயில் ஒவ்வொரு ஆடி மாதம் ஆனி மாதம் அப்படி ஒவ்வொரு மாதங்களையும் சிறிய சிறிய திருவிழாக்கள் நடந்தாலும் கூட ஆவணி திருவிழா தான் மிகப்பெரிய திருவிழா. இலங்கையின் அனைத்து இடங்களிலிருந்தும் அந்த மக்கள் இங்கு வந்து குவிவார்கள். அது முதன்மையான விடயம். அப்ப அப்படி இருக்கும் போது அந்த அன்றைய நாட்களை கருத்தில் கவனத்தில் எடுக்காமல், அன்றைய தினத்தினுடைய முதன்மையை கவனத்தில் எடுக்காமல் ஒரு அரசியல் தலைவர் ஒரு போராட்டத்தை பிரகடனம் செய்கின்றார் என்றால் இது அவர்களுடைய சமூகம் சார்ந்த பார்வையில் உள்ள வங்குரோத்துத்தனத்தை தான் காட்டுகின்றது. இங்கு என்ன நடக்கின்றது, இது அரசியல் தலைவர்களாக இருப்பவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள் என்ன நினைக்கின்றார் என்றால், தாங்கள் சொன்னால் எல்லாமே சரி, அதுதான் கட்டளை என்று நினைக்கின்றார்கள். அல்ல தங்களை சுற்றி இருக்கின்ற அடியாட்கள் அல்லது தங்கள் கட்சியின் உள்வட்டம் என்பவர்கள் ஊதுகுழல்கள் என்று சொல்லி சொல்வார்கள். அவர்கள் சொல்கின்றதை கேட்டுவிட்டு அதன்படியே இந்த விடயங்களை செய்கின்றார்களே தவிர மக்கள் சார்ந்து மக்களோடு கலந்து ஆலோசித்து இதனை செய்வதை பற்றி இவர்கள் பேசுவது கிடையாது. இந்த கடையடைப்பு என்பது கூட கடைசியில் பொருளாதார ரீதியான நஷ்டம் வந்து மக்களுக்கு தான். நாங்கள் அரசுக்கு ஒரு பெரிய போராட்டத்தை காட்ட விரும்பினால் அதை மக்களுக்கு நாளாந்த வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாத முறையில் அந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். என்று சொன்னால் அரசுக்கு தெரியும் இவர்கள் நடத்துகின்ற போராட்டங்களால் பொருளாதார இழப்பும் அந்த மக்களுக்கு தான் வரும். ஏற்கனவே ஏழ்மைப்படுத்தப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு இது இன்னும் எல்லைப்படுத்தப்பட்ட நிலைமையை உண்டாக்கும். எனவே ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த போராட்டத்தை விட்டு மக்கள் வெளியேறுவார்கள் என்பதும் அரசாங்கம் நல்லாக உணர்ந்திருக்கின்றது.